Peralai யில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற சம்பவங்கள் பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றன. மில்டனை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை என்ற காரணத்தால் நான் ஒரு அண்ணனாக உங்கள் அனைவருடனும் துணை நிற்கிறேன். இந்த விவகாரம் குறித்து யூடியூப் ரூட்டஸ் மைனரிடம் நான் புகார் தெரிவிப்பதற்காக இன்று காலை பதினோரு மணி, மதியம் பதினோரு மணிக்கு நான் அவரை சென்று சந்திக்கவிருக்கிறேன்.
இதுக்கு எதுக்கு யூடியூப் ரூட்டர்ஸை சந்திக்கணும்? Peralai க்கு யூடியூப் ரூட்டர்ஸுக்கு என்ன சம்பந்தம்?
அதுபடித்தான் தமிழ்நாடு அரசியல்லையும் ஆளுநருக்கு இருக்கு.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்துக்கும் ஆளுநருக்கு இருக்கிற சம்பவம்.
காலையில திடீரென்று ஒரு செய்தி, பனையூரிலிருந்தும் ஆளுநர் மாளிகையிலிருந்தும் பதினோரு மணிக்கு அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு பனையூரிலிருந்து அழைப்பு வந்தது.
ம்.
உடனடியாக ஆளுநர் மாளிகையில் ஒரே பரபரப்பு.
அண்ணன் வர்றாரு, வழிவிடு.
ஆஹா, கே வண்டியை ரெடி பண்ணி ஆளுநரை வந்து டக்குன்னு குளிச்சு கிளம்பி கார்ல ஏறி அங்கிருந்து டிராவலிங் டைம் பனையூருக்கு போகணும்னா ஒன் ஹவர் ஆகும்ல, அதனால இவர் உடனே கிளம்ப வேண்டியது இருக்குன்னு உடனே எல்லா ஷெட்யூலையும் மாத்திட்டு ஆளுநர் ரெடி ஆயிட்டாரு.
ஆகும் ஆகும். ஆ.
அரசியல் வழக்கம்ங்கிறது வந்து இவர் போய் தானே பனையூர்ல சந்திக்க முடியும், அவங்க வந்து பார்க்க மாட்டாங்கல்ல.
ஆமா.
அதனால இவர் கிளம்ப வேண்டியதா இது வண்டி ரெடி பண்ணிட்டார் ஆளுநர், எல்லாமே ரெடி பண்ணிட்டார்.
ஓ, இவர் வண்டி ரெடி பண்ணிட்டாரு ஆளுநர்.
முன்னாடி ஒரு சைரன் வச்ச வண்டி, பின்னாடி ஒரு சைரன் வச்ச வண்டி, நடுவில் ஒரு வண்டி, இப்படி எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க.
ஆ. கட்டப்பை எதை எடுத்துட்டு போனாரா நிவாரணப் பொருள் வாங்கிட்டு வர்றதுக்கு?
போட்டோகிராஃபர்ஸ்லாம் அங்கேயே இருக்கிறாங்க.
ஆ.
நிவாரணங்களுக்கும் அந்த கம்பெனி பேர் போட்டு அவங்களே சென்னை சில்க்ஸ் கட்டப்பையெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
தமிழ்நாடு அரசால் பாதிக்கப்பட்ட ஆளுநருக்கு நிவாரணம் வழங்கும் முகாம்.
அவர் ஆல்ரெடி அங்கே கட்டப்பையெல்லாம் போட்டு வச்சுட்டாங்க.
ஆ.
நீங்க வந்தா மட்டும் போதும் அப்படிங்கிறதா ஃபர்ஸ்ட் செய்தி வந்தோடனே அப்படிதான் அவங்களுக்கு தகவல்.
ஓ,
நம்ம தானே போகணும், அவங்க எப்படி இங்க வருவாங்க அப்படின்னு ஒன்று. அப்புறமேட்டுக்கு தான் அங்கிருந்து ஃபோன் போட்டு
ஏன்னா இங்க வந்தாருன்னா அவரால் சாவகாசமா உட்கார்ந்து பேச முடியாது,
பேச முடியாது. கரெக்ட், நல்லது கெட்டதுகளை பேசிட்டு வரணும்னா கூட்டம் கூடிரும்.
உட்கார்ந்து நேரம் பத்தாது. ஆமா, செக்ரட்டரி கவர்னர் மாளிகை ஊழியர்கள் எல்லாம் கூடிட்டாங்கன்னா,
அது கூட்டிட்டாங்கன்னா அப்புறம் அங்க இருக்கக்கூடிய மான்கள், நாய்க்குட்டிகள் எல்லாம் வந்து அண்ணாவை பார்க்கணும், வழிவிடுங்க அப்படின்னு
not only dogs and all animals liking me.
அங்க இருக்கக்கூடிய அந்த கிண்டி வன உயிரிகள் எல்லாமே ஓடி வரும்ல.
இப்ப வேற ஜூவை புதுசா திறந்துட்டாங்க. முதல்ல அதை பூட்டி வச்சிருந்தாங்க உயிரியல் பூங்காவை, இப்ப திறந்து விட்டாங்க.
ஆஹ் எல்லாமே vijay ரசிகர்களா இருப்பாங்க, கிளம்பி வந்துருவாங்க.
ஆஹ்
அந்த நிர்வாகத்துக்கான நெருக்கடி இருக்கும் அப்படின்னு உடனே பண்றது அப்படின்னு உடனே தான் சரி ஓகேன்னு பயந்து அவங்க வந்து அப்படி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப டக்குன்னு பனையூர்ல இருந்து ஒரு ஃபோன், இல்ல ஒரு கொஞ்சம் வெளியில போயிட்டு ஒரு ஒரு என்வாயர்மெண்ட் பிரீத்திங் ஸ்பேஸ் தேவைப்படுது எங்க தலைவருக்கு.
அணில்கள்லாம் வந்துருச்சுன்னா என்ன பண்றது? ஆஹ் அண்ணன் நிவாரணம் கொடுக்க வரல, நிவாரணம் கேட்க வர்றாரு, அதனால நேரா அவரே வராரு.
இல்ல அவர் வந்து இந்த மன்னர் வந்து அரியாசனத்துல இருந்து வெளியில வந்து இந்த காற்றை சுவாசிக்கணும்னு விரும்புறாரு.
நகர்வலம்.
ஆஹ் அதனால கொஞ்சம் ஆர்கானிக்கான இயற்கை காத்து கொஞ்சம் சுவாசிக்க தேவைப்படுது. கடற்கரை வெறுமனே காத்துகள் வந்து தன்னுடைய லங்ஸுக்கு வந்து கரெக்டா இருக்காது.
ஆ.
இப்ப நம்ம இந்த கிண்டி உயிரியல் பூங்காவுக்கு உள்ள போனோம்னா அங்க இருக்கக்கூடிய மரங்கள் செடிகளுக்கெல்லாம் வர வேண்டிய காத்தை வந்து நம்ம சுவாசிக்க முடியும்னு அந்த பண்ணையார் வந்து அங்க வரணும்னு விரும்புறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க தரப்புல கோரிக்கை வச்ச உடனே உடனடியா அங்க எல்லா நிவாரணப் பணிகளையும் மேற்கொண்டு பணியை வ- வழியை பூரா அரேஞ்ச் பண்ணி பண்ணையாருக்காக எல்லாத்தையும் ஃப்ரீ பண்ணி விட்டுட்டு உடனே நீங்க வரணும்னா டைம் இருக்காதே, எப்படி வருவீங்க அப்படின்னு கேட்டோம்னா உங்க ஃபிளெக்சிபிள் டைம் சொல்லுங்க அப்படின்னு இங்க இருந்து கிண்டியில இருந்தே கேட்டு, அண்ணன் வரணும்னா ஒரு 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 மணி ஒன்றரை மணி ஓகேவா உங்களுக்கு?
ஆ. One o'clock call sheet ஃப்ரீயா இருக்கு.
ஃப்ரீயா இருக்கு. ஆனால் அண்ணா அண்ணா வந்துட்டு வர அது முடிச்சுட்டு அப்படியே திரும்பி போய் ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த நாள் ஷூட் போறதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும், ஓகேவா உங்களுக்கு அப்படின்னு கேட்ட உடனே ஓகே, நானும் vijay ரசிகர் தான், வந்தாருன்னா கூட்டம் வந்துடும், நானே பெரிய கூட்டம், ஃபேமிலியோட நானும் பார்க்க வர்றேன் அப்படின்னு சொல்லி ஆளுநர் வெயிட் பண்ணியிருப்பார் போல் இருக்கு.
ஆ.
உடனடியாக அப்பாயின்மெண்ட் கேட்டு அவங்க உடனே வந்து கரெக்டாக பன்னெண்டே முக்காலுக்குலாம் என்ட்ரி ஆயிட்டாரு.
பன்னெண்டு ஐம்பது
ஐம்பது. vijay பொறுத்தவரையில விமர்சனங்கள் பொலிட்டிக்கெல்லாம் நம்ம வைக்கிறது வேற, கரெக்டாக இருப்பாப்புல.
டைம் கரெக்டா?
ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு காலையில வந்தாருன்னா
அரசியலை தவிர மத்த எல்லாத்துலயும் டைம் கரெக்டா இருப்பாரு. இப்ப இதுல டைம் கரெக்டா இருக்கிறாரு அப்படின்னா அப்ப இது அரசியல் இல்லைன்னு அர்த்தம்.
இல்ல இல்ல இது வந்து அரசியல்லையுமே இப்போ ஒரு கரெக்டான டைம்ல இல்ல.
ம். ஆ.
ஆக்சுவலா anna university பேச வேண்டிய பிரச்சனை எப்ப இருந்தது, எப்ப இவர் என்னென்ன வேலைகள் பார்த்துருக்கணும், அதெல்லாம் உள்ள நம்ம பேசத்தான் போறோம். அதுக்கு முன்னாடி இதை மட்டும் சொல்லிடலாம். உடனே அவர் வந்து பன்னெண்டு முக்காலுக்குலாம் வந்துட்டாரு. ஒரு சில ஊடகங்கள்ல அரை மணி நேர சந்திப்புன்னு எழுதுறாங்க. இல்ல, ஆளுநர் மாளிகைக்கு உள்ள போயிருக்கிறவங்களுக்கு தெரியும் அந்த புரோட்டோகால் அப்படிங்கிறது வந்து ஆளுநரை சந்திக்கிறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட பத்து பதினைந்து நிமிடங்கள் ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும். உங்களை வந்து பயோமெட்ரிக்ஸ் டெஸ்ட்டு, வெயிட்டிங் ஹாலு, அப்புறம் ஒரு காஃபி டீ வரும், அதுக்கு பிறகு உங்களுடைய சந்திப்பு அப்படிங்கிறத ஏற்பாடு பண்ணுவாங்க. சில நேரங்களில் ஆளுநரோட சேர்ந்து உட்காந்து காஃபி அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த டைம் மட்டும் மிஸ் ஆகும். மித்தபடி எல்லா புரோட்டோகால்ஸுமே நடந்து முடிச்சுட்டு நீங்கள் உள்ளே போகிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா vijay உள்ள என்ட்ரான டைமும் வெளியில வந்த டைமையும் கணக்கு பண்ணி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பத்து நிமிடங்கள் மட்டும்தான் அந்த சந்திப்பு நடந்திருக்கிறது. அந்த சந்திப்பில் திருக்குறள் புத்தகங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் தரப்பிலிருந்து பாரதியார் புத்தகம் திருப்பி இவருக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அது போக இந்த கோரிக்கை மனு ஒன்றை கொடுப்பதாக சொல்லி ஒரு மனுவையும் கொடுத்திருக்கிறார்கள். உடன் பயணித்தவர் பொருளாளர் வெங்கட்டு, அப்புறம் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இவங்க ரெண்டு பேரும், டிரைவர் அண்ணா ஒருத்தர், இவர் vijayயோட சேர்த்து நாலு பேர் மொத்தமாக அவங்க போனாங்க.
ம்.
டிரைவர் வந்து கார்ல இருந்தாரு, இவங்க மூணு பேரும் உள்ள போனாங்க. சந்திப்பு நடந்தது. இதுதான் முன் முதல்ல நடந்தது. இதுக்கு எதுக்காக இந்த சந்திப்பு அப்படிங்கிற விஷயங்களையும் என்ன பேசப்பட்டது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பேசலாம். பட் என்ன பேசப்பட்டது அப்படிங்கிறத வந்து அந்த சோஃபால இருந்து நாங்கள் பார்க்கல, அதனால அப்படி நாங்கள் சொல்ல முடியாது. அவர்கள் சொன்ன செய்திகள்லையும் அதில் இருக்கக்கூடிய லேயர்ஸையும் இன்னைக்கு நம்ம பேச போறோம்.
பெஞ்சல் புயலுக்கு நிவாரணம்.
எப்ப கேட்குற நீ?
இப்போதாங்க ஷூட்டிங் இல்லாமல் ஃப்ரீயா இருக்கேன்.
ஃப்ரீயா இருக்கேன்.
டாக்குமெண்ட்ஸ் படிக்கிற வேலை இருந்துச்சுல.
பேலன்ஸ்லாம் கரெக்ட் தான், கரெக்டாக ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ஸ் முடிச்சுட்டு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் இருந்தது.
ஆ.
நமக்கு என்ன கேள்வினா, இதில் வைக்கப்பட்ட விமர்சனத்துக்கு முதல்ல பதில் சொல்லிடலாம். vijay அவர்கள் ஆளுநரை சந்திக்கிறாரு அப்படிங்கிறதை ஒட்டி வைத்த விமர்சனம் எஃப்ஐஆர் எப்ப லீக் செய்யப்பட்டது? அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த இந்த பாலியல் கொடூரம் இது ஏற்படுத்தி இருக்கக்கூடிய விவாதங்கள் அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமானது அப்படின்றது எஃப்ஐஆர் லீக் ஆனது. அது குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போது காவல்துறை ஆணையர் அருண் அவர்கள் விளக்கம் கொடுத்திருந்தார். அது நீக்கிறதுல டெக்னிக்கல் கிளிச் இருந்திருக்கு, அதுதான் நீக்கி அதுதான் அது வெளியாகிறதுக்கு காரணமா இருந்திருக்குன்னு
ஆமா, இதுல இப்ப இன்னைக்கு நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர் என்னடா இதுக்கு எதுக்குடா நேஷனலுக்கு போறீங்க அப்படின்னா, நம்மளுக்கு நல்லா தெரியும் இந்த எஃப்ஐஆர்லாம் முந்தி இந்த தகவல் என்ன ஏதுன்னே தெரியாது.
மோடியினுடைய
இப்ப நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர்ல இருந்து தேசிய அளவில் இருக்கக்கூடிய குற்ற ஆவணங்கள் அத்தனையும் வந்து டிஜிட்டலைஸ் பண்றது அப்படின்றது ரெகுலர் ப்ராசஸா மாறிடுச்சு. நம்ம எந்த கம்ப்ளைண்ட்னாலும் நம்ம உள்ள போய் பார்த்துக்கலாம். பட் ஆனா அதுல வந்து லேயர்ஸ் ஆஃப் அக்சஸ் இருக்கும். கு- பாலியல் குற்ற வழக்குகள் தொடர்பான ஆவணங்களை நம்மளால வந்து அஹ், உடனடியாக எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது.
அதே போல வழக்குகள் பதிவு செய்யறது அப்படின்றதுல இதுக்கு முன்னாடி ஐபிஎஸ்ல பதிவு பண்ணிட்டு இருந்தோம். இப்போ பிஎன்எஸ், பிஎன்எஸ்எஸ், ஐபிசி, சிஆர்பிசியில பதிவு பண்ணிட்டு இருந்தோம்.
ஐபிசி
இப்போ வந்து பிஎன்எஸ், பிஎன்எஸ்எஸ்ல பதிவு பண்றோம். இதை அப்படியே எழுதி அனுப்பியிருக்கிறாங்க. Senior director information and technology scientist F National Informatics Centre MeitY, Ministry of Electronics and Information Technology. இந்த மெய்டி குறித்து நம்ம ஏற்கனவே கூட பேசியிருக்கிறோம். நம்ம ரூட்ஸு, ட்ரைப்ஸு, நம்ம செந்தில் அண்ணன், நம்ம திராவிடம் ஒரு சுபவியோடது, இப்படி எல்லா சேனல்ஸுக்கும் வந்து நோட்டீஸ் அடிக்கிறது மட்டும்தான் வேலையாகவே வச்சிருந்தது அந்த மெய்ட்டி நிறுவனம்.
மெய்ட்டியோட ஒர்க்கு.
அந்த மெய்ட்டி நிறுவனத்தின் கீழ் இருக்கக்கூடிய
மெய்ட்டி நிறுவனம் அப்படின்னா அது ஏதோ தனியார் என்ஜிஓ கம்பெனி கிடையாது, கவர்மெண்டுடைய நிறுவனம்.
ஆஹா ஆமா Ministry of Information and Electronics and Information டெக்னாலஜின்றது அதனுடைய விரிவாக்கம். அவங்க எழுதின அதே கடிதம், எஃப்ஐஆர் வியூ பேஜ்,
அவர் யாருக்கு கீழே, யாரு எந்த மினிஸ்ட்ரிக்கு கீழே வருது?
அதான் Ministry of Electronics and Information Technology தாங்க. ஜோதிராதித்ய சிந்தியா மினிஸ்டர்.
சிந்தியா அவர் தான் மினிஸ்டர், bjp கவர்மெண்ட்.
ஆமா, bjp. ஆமா.
ஆ
F I R view page was implemented with the logic to block the F I Rs under sensitive sections under subsections like sixty-four, sixty-seven, sixty-eight, seventy, seventy-nine, et cetera as per the list given by the State Crime Records Bureau.
அதாவது காவல்துறை வழக்கு பதிவு செய்யும் போது இந்தந்த செக்ஷனுக்கு கீழெல்லாம் அந்த அறுபத்தி நாலு மென்ஷன் பண்ண எல்லா செக்ஷனுக்கு கீழேயும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. Which means இது எல்லாமே சென்சிட்டிவான வழக்கு பிரிவுகள்.
ஆமா ஆமா
இந்த வழக்கு பிரிவுகளை குறிப்பிட்டு அப்லோடு செய்த உடனேயே அந்த தொழில்நுட்பம் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த வழக்கினுடைய எஃப்ஐஆர் காப்பியை வெளியில தெரிய விடாம கேட் போட்டுரும்.
ம்
நீங்க வந்து டவுன்லோட் பண்ண முடியாது.
ம்
அது உடனடியாக அப்லோட் ஆகும் போதே அந்த எஃப்ஐஆர் காப்பியை வேறு ஒரு நபர் யாருமே டவுன்லோட் பண்ண முடியாது. ஏன்னா பாதிக்கப்பட்ட நபர் யாரு, அவங்க என்ன ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலா பதிவு பண்ணியிருக்கும் அந்த எஃப்ஐஆர். இந்த செக்ஷன்லாம் இந்த செக்ஷன்ல இருக்கக்கூடிய வழக்குகள் எதையுமே எஃப்ஐஆர் காப்பியை வெளியே எடுக்கக்கூடாது, முடியாது.
ம் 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 அடுத்து maybe due to some technical glitches and the migration from I P C to B N S it might had happened.
அதுக்கு தான் அந்த கேட் வால் இருந்தது. அது என்ன நடந்திருக்கு?
அதாவது டெக்னிக் தொழில்நுட்ப கோளாறுகள் மற்றும் ஐபிசியிலிருந்து பிஎன்எஸ்க்கு நடக்கக்கூடிய மாற்றங்கள் காரணமாக இது நடந்திருக்கலாம்.
ஷிஃப்ட்
We have revisited the code. கோடிங்கை நாங்கள் மாத்திருக்கிறோம். It is requested State Crime Records Bureau team to thoroughly check all the possibilities on view F I R page against all the various sensitive sections and subsections. இப்போ நாங்கள் வந்து மாநில குற்ற ஆவண காப்பகத்துக்கு நாங்க வந்து கடிதம் கொடுத்திருக்கிறோம், எதெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்றது. அப் ஆமா, இதுக்கு முன்னாடி நீ இந்த லெட்டர் எழுதி இருக்கணும்.
பொறுப்பை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள்.
முதல்ல பிஎன்எஸ் ஐபிசின்னு அந்த டிரான்ஸ்பர்மேஷன் நடந்த போதே நீ அந்த லெட்டர் எழுதி இருக்கணும்.
ஆமா
நீ அதை செஞ்சிருவேன்னு மாநில அரசு நினைச்சிருக்குது, ஆனா நீ அதை செய்யல.
ஆமா இல்ல இது மட்டும் இல்ல, இது மாதிரி பல வழக்குகள் வந்து இப்படித்தான் இப்பயும் அப்லோட் செஞ்சு செய்யப்பட்டுட்டு இருந்திருக்கு.
ஆமா,
இதுக்கு முன்னாடி இது ஒரு பெரிய லெவல்ல பேசு பொருளா இல்லாததால பலரும் வந்து அதை தேடி தரவு இறக்கம் பண்ணல. இந்த வழக்கு பிரதான பிரச்சனையாக ஊடகங்கள் கையில் எடுக்கும் போது, அரசியல் கட்சிகள் பிரதானமாக எடுக்கும் போது, பத்திரிகையாளர்களும் மித்த சமூக ஊடகங்களில் இருக்கக்கூடிய நபர்களும் இதை ரெகுலரா ஃபாலோ பண்ணக்கூடிய இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டிய நபர்களும் டக்குன்னு உடனடியா இதுக்கு ஒரு கியூரியஸை கொடுத்து டவுன்லோட் பண்ணியிருக்கிறாங்க.
ஏன் கள்ளக்குறிச்சி விவகாரம் நடந்துச்சு, அந்த எஃப்ஐஆர் நம்ம கண்ணுல சிக்கிச்சா?
ஆ
கிடையாது. புதுக்கோட்டை மாணவி விவகாரம் நடந்துச்சு, அதுல எஃப்ஐஆர் என்னன்றது நம்ம கிடைச்சா? கிடையல. இதையும் இதே மாநில அரசு இதே என்ஐசில தான் அப்லோட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அப்ப வந்து ஐபிசி ஐபிசியாவும் சிஆர்பி சிஆர்பிசியாவும் இருந்தது. இப்ப பிஎன்எஸ் பிஎன்எஸ்எஸ் மாத்தும் பொழுது கோடிங்கை மாத்தணுன்றது அடிப்படை அறிவு.
ஆமா,
அந்த அடிப்படை அறிவு இல்லாமல் ஒன்றிய அரசு செய்த ஒரு கோமாளித்தனத்தால் நடந்த ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதமா இது மாறி இருக்கு.
இன்னைக்கு யார் யாரெல்லாம் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக எப்படிங்க எஃப்ஐஆர் வெளியில வந்துச்சு, இது கையாலாகாத ஸ்டாலின் அரசு ஆ ஊன்னு பேசிய நபர்கள், அரசு மீது விமர்சனம் வைக்கலாம், எல்லோருக்கும் உரிமை உண்டு, வாக்களித்திருக்கிறேன், நான் கேள்வி கேட்பேன் கேளுங்க, தமிழ்நாட்டின் பிரஜை நான் எங்கள் முதல்வரை கேள்வி கேட்பேன் கேளுங்க, அடிப்படை ஆதாரமற்ற அவதூறு குற்றத்தை முன்வைத்தீர்கள்.
ஆஹ்
இப்ப வெளிப்படையாக bjp அரசாங்கத்தின் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய மினிஸ்ட்ரி தங்களுடைய பொறுப்பு இது, எங்களுடைய தவறால் இது நடந்தது, கோடிங்க நாங்க வந்து ரிவைஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டு இருக்காங்கல்ல. அப்ப மாநில அரசுக்கும் காவல்துறைக்கும் தமிழ்நாடு காவல்துறைக்கும் முதல்வருக்கும் இதில் பொறுப்பில்லை அப்படின்னு யோக்கியவான்கள் இப்போது பேச வேண்டும். அப்படி பேசுவாங்களான்னு கேட்டா கிடையாது. ஏன் பேச மாட்டாங்க அப்படின்னா அது பாசிங் முடிஞ்சு போச்சு, திட்டுறதுக்கு எனக்கு தேவைப்பட்டுச்சு, நான் திட்டிட்டேன், அவ்வளவுதான். திமுகவை திட்டுறதுக்கு ஈஸியா இருக்கும்ல அப்படின்றதுக்காக திட்டிட்டேன் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா, இது ஒரு பார்ட். அந்த vijay சந்திப்புல இது ஒரு பார்ட், உமன் சேஃப்டி அப்படின்றது.
பார்ட். அப்புறம் இன்னொன்னு இன்னொரு முக்கியமான கேள்வி என்ன கேட்கப்பட்டது, ஏன் சிசிடிவி இல்லை அப்படின்னா அதுக்கு பின்னாடி பல கேள்விகள் அங்கேயே முன்வைக்கப்பட்டது.
ஆ
சிசிடிவி ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கணும், சிசிடிவி வேலை பார்த்திருக்கணும், எல்லா கேள்விகளும் இப்போதும் முன்வைக்கப்படக்கூடிய கேள்விகள்.
அதை நீ பேசுனியான்றதுதான் பிரச்சனை.
பிரச்சனை ஏன் துணைவேந்தர் நியமிக்கப்படல?
ஆ
துணைவேந்தர் என்பவர் அந்த கல்லூரியில் இருந்தார். அவருடைய புரோட்டோகால் என்ன, காலேஜ் எப்படி நடந்துகிட்டு இருக்கு, நிர்வாகத்துல எங்கெங்கெல்லாம் கரெக்டா ப்ராப்பரா வேலை நடந்துட்டு இருக்கு, செக்யூரிட்டி ஆபீசர்ஸை போட்டிருக்கிறோமே, அந்த செக்யூரிட்டி அதிகாரிகள் எல்லாரும் ஷிஃப்ட் படி கரெக்டா வர்றாங்களா, நாற்பத்தஞ்சு பேர் நாற்பத்தஞ்சு பேர் நாற்பத்தொன்பது பேர்னு மூணு ஷிஃப்ட் இருக்கே, அந்த செக்யூரிட்டிகள்லாம் எந்தெந்த லைனுக்குள்ள போய்கிட்டு இருக்காங்க வந்துகிட்டு இருக்காங்கன்னு பார்க்க வேண்டிய ஒரு பொறுப்பாளர். புதுசா ஒரு சேனல் ஆரம்பிச்சா அந்த சேனலுக்குன்னு ஒருத்தர் எடிட்டர் வைப்போம், ஒரு சப் எடிட்டர் வைப்போம், எடிட்டிங் டேபிள்ல வீடியோ எடிட்டர் ஒருத்தர் வைப்போம்னு அவங்க அவங்களுக்குன்னு ஒரு ரோல் இருக்கும்ல. ஏதோ ஒரு எரர் நடக்குதுன்னா யாரை கேள்வி கேட்கறதுக்குன்னு ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு தானே ஒரு பொறுப்பு கொடுத்து வைக்கிறோம். அந்த பொறுப்பு குறித்து கேள்வி கேட்கப்பட வேண்டிய ஒரு நபர் தான் வைஸ் சான்சலர். அந்த பொறுப்பையே போடாம வச்சிருக்கிறாரு ஆளுநர். அந்த நிர்வாக கட்டமைப்பில் அவ்வளவு பெரிய குளறுபடி நடந்து கொண்டிருக்கிறது, அது குறித்து கேள்வி எழுப்பியிருக்க வேணாமான்னு அந்த திசை பக்கம் திரும்பாம இந்த பக்கம் பிரியாணி கடை வச்சிருந்தாரு, அவர் வந்து எங்கேயோ அமைச்சரோட போயிருந்தாரு, அவருடைய போட்டோ வந்து திமுக முரசொலியில வந்திருக்கு, பேர் சாரி பேரு தான் வந்திருக்கு, அது அது அந்த நபரே அவர் இல்லை, அந்த நபருக்கும் கட்சிக்கு சம்பந்தம் இல்லைன்னு விளக்கமும் கொடுத்ததற்கு பிறகும் கோரிக்கைகளும் தேவைகளும் கேள்விகளும் எதை நோக்கி முன்வைக்கப்படணுமோ அதை பூராத்தையும் பண்ணாம விட்டுட்டு இன்னைக்கு தையோ தையோன்னு குதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
அது அவர் பேர் இல்ல. நீதிபதியே கேட்டிருக்கிறாரு, ஏங்க நாங்க கூட தாங்க அமைச்சர்களோட புகைப்படம் எடுத்திருக்கிறோம், இப்ப எங்களையும் கட்சிக்காரன் சொல்லிடுவீங்களான்னு.
எங்க கிட்டயே வந்து செல்ஃபி எடுத்துட்டு போறாங்க நாலு பேரு.
ஆ ஆ
நாளைக்கு அவங்க ஏதாவது ஒரு கேஸ்ல மாட்டுறாங்க, விவாதத்துக்கு வரும்போது நானே ஜட்ஜா உட்காந்துருப்பேன், உங்க கூட போட்டோ எடுத்துருக்காருன்னு நீங்க கேட்டா சரியாகுமா அப்படின்னு கேட்டிருக்கிறார்.
ஆமா, அவங்க என்ன உங்களை மாதிரி ஆருத்ரால குற்றம் பண்ணிட்டாருன்னு தெரிஞ்சும் பக்கத்துல வந்து மாலை போட்டு கூட சேர்த்துக்கிட்டாங்களா?
பொறுப்பு கொடுத்தாங்களா?
பொறுப்பு கொடுத்தாங்களா?
அப்படி எல்லா கேள்விகளும் அதுல வருது இல்ல.
ஆ
அப்ப அது ஒரு பக்கம். சரி, ஓகே, இது ரெண்டும் வைத்த விவாதங்களில் ஏற்படுது. இப்ப நம்ம
இல்ல சிபிஐ விசாரணையில ஜெயில இருந்தாருன்னு தெரிஞ்சு உள்துறை அமைச்சர் பதவி கொடுத்தாங்களா?
ரைட்டு, இப்ப vijay கிட்ட சில கேள்விகள்.
ஆ
vijay கிளம்பி போனார், எதுக்கு போனார்? அவர் அறிக்கையில என்ன கோரிக்கை அப்படின்னு ஒரு கோரிக்கையை கொடுக்குறேன்னு கொடுத்தாங்க. கோரிக்கையில் என்னெல்லாம் கேட்கப்பட்டது என்றார்.
கோரிக்கையில முதல்ல உமன் சேஃப்டி, அதை நம்ம பேசியிருக்கிறோம். ரெண்டாவது வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கேடு.
சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டுக்கும் ஆளுநருக்கும் என்ன சம்பந்தம்? இதே vijay அவர்கள் தன்னுடைய கொள்கை அறிக்கைன்னு ஒண்ணு கொடுத்தாருல, விளக்க அறிக்கையெல்லாம் கொடுத்து வாசிச்சாங்க.
கோர்ஸ் பொருளாளர் வாசாரு, பொருளாளர் யாரோ ஒருத்தர் வாசார்.
மான் இல்லை இன்னொரு லேடி ஒருத்தவங்க வாசிச்சாங்க. மாநில சுயாட்சின்னு ஒரு பத்தாம் நம்பர் காலத்தை போட்டு அதுக்கு கீழே ரெண்டாவது பாயிண்ட்ல எழுதியிருந்தாங்க.
ம்
என்ன எழுதியிருந்தாங்க? சுயமரியாதைக்கு எதிராக செயல்படுகிறது ஆளுநர் என்பவர், எதேச்சதிகாரமாக செயல்படுகிறார், அவர் இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் செய்யக்கூடாது என்பதால் இந்த பதவியே தேவையில்லை என்று கோரிக்கை வைக்கிறோம். இவ்வளவும் சொன்னது யாரு? நீங்க தான். இப்ப பெண்கள் பாதுகாப்புக்காக நீங்க களத்துல இறங்கணும்னு ஆளுநர்கிட்ட சொல்லணும்னா சுயமரியாதையை சீண்டணும்னு சொல்றீங்களா? இல்ல அவர் வந்து என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கிறீங்க?
இல்ல தனக்கு சுயமரியாதை இல்லைன்னு ஒத்துக்கிறீங்களா?
ஆஹ் இதுல ஏதாவது ஒண்ணுதானே உண்மை.
ஆ
அவர் வந்து என்ன பண்ணணும் பெண்கள் பாதுகாப்புக்காக அப்படிங்கிற கோரிக்கை உங்களுக்கு உண்மையிலே உண்மையா இருந்தா vijay அவர்களுக்கு நேரடியாக வைக்க வேண்டிய கேள்வி, இந்த சம்பவம் நடந்து இத்தனை நாள் ஆகியிருக்கிறது, இதில் சம்பந்தப்பட்ட நபர் கைது செய்யப்பட்டுட்டார், இல்ல நான் அரசியல் தான் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க ஒரு கட்சி தலைவராகவே இருந்தாலும் உடனடியா கிளம்பி வள்ளுவர் கோட்டத்தில் அனுமதி வாங்கி ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்திருக்கலாம். பனையூர்ல ரொம்பலாம் வேணாம், பனையூர் வீட்டு வாசல்ல நாங்க வாயில கருப்பு துணி கட்டிட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றோம்னு கூட பண்ணலாம். அது உங்களுக்கு ஈஸி, வீட்டு வாசல்ல தான் வந்து நிக்க போறீங்க. வேற எங்கேயாவது உங்களோட சாலிகிராம வீடு இங்க இருக்கு, அங்க வந்து நின்று வாசல்ல நின்று நான் வந்து வாயில கருப்பு துணி கண்ணுல கருப்பு துணி கட்டிக்கிட்டு அடையாள உண்ணாவிரதம் இருந்து வரேன், vijay ஆண்டனி இருக்காரு.
அது வாடகைக்கு விட்டாங்க போல இல்லையா?
இப்ப அங்க வந்து நீங்க இருக்கலாம். இப்படி எத்தனையோ வாய்ப்புகள் போராடுவதற்கு களத்தில் வருவதற்கு இருந்தது. ஏன் இதே anna university கேம்பஸுக்கு கிளம்பி போயிருந்திருக்கலாம். இந்த நேஷனல் கமிஷன் ஃபார் உமன்ஸ் ஆய்வுக்கு வந்திருக்கிறாங்க. இப்படி நான் வந்து என்னுடைய சார்பா என்னுடைய கட்சி பெண்களுக்கு பாதுகாப்பு வேணுன்றதை கேட்டு அந்த மாணவருடைய கருத்து கேட்கறதுக்காக நாங்க வந்திருக்கிறேன். அப்படி ஒருவேளை போலீஸ் அனுமதி மறுத்துட்டாங்க அப்படின்னா அதை ஒரு பிரச்சனையாக்கி
நேர்மையான ஒரு அரசியல் கட்சி என்ன செய்யணும்னா, இந்த போராட்டத்தை முதல்ல யாரு முன்னெடுக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்.
களத்துக்கு வந்திருக்கணும், தெரிவிக்கணும்.
சாம்சங் போராட்டத்துல சிபிஎம் சிபிஎம் இல்ல சிஐடியு இந்த போராட்டத்தை முன்னெடுத்தது. சிஐடியுக்கு ஆதரவு தெரிவித்து தான் திருமா போனாரு, பாலகிருஷ்ணன் போனாங்க, முத்தரசன் போனாங்க, வைகோ போனாரு, வேல்முருகன் போனாரு, தொழிற்சங்கம் இருந்தது.
திமுகவின் தொழிற்சங்கமே அவங்களுக்காக தான் நின்னாங்க.
இப்ப இதெல்லாம் நடந்தது இல்லையா? இப்ப ஒண்ணுமில்ல, ஜல்லிக்கட்டு போராட்டம், ஜல்லிக்கட்டு போராட்டம் தன்னெழுச்சியாக நடைபெற்றது. அந்த தன்னெழுச்சி போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து தான் அவ்வளவு பேர் வருவாங்க. நான் தனியா, நீங்களும் அதுக்கு தான் வந்தீங்க.
நீங்களுமே அதுக்கு தான் வந்தீங்க கர்ச்சிப்பு கட்டிக்கிட்டு.
அதுதான் நேர்மையின் அழகு. எஸ்எஃப்ஐ போராட்டம் நடத்துது, நீ நியாயமானவனா இருந்தா என்ன செஞ்சிருக்கணும்? எஸ்எஃப்ஐயின் போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் தாவேக்காவினுடைய தொண்டர்கள் அத்தனை பேரும் எஸ்எஃப்ஐ இப்ப நடத்துகின்ற ஆர்ப்பாட்டத்தில் நம்முடைய கட்சி துண்டு, மப்ளர் துண்டோடும் மப்ளர் கொடிகளோடும் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நீ அறிவிச்சிருந்த அப்படின்னா வரவேற்கிறாங்க வரவேற்கலன்றது ரெண்டாவது விஷயம். முதல்ல நீ அதுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கணும்ல.
ஏன்னா அது உண்மையிலே போராடணும்.
ஆஹ் அரசு வாங்கணும், ஜெயிலுக்கு போகணும், ஆஹ்
இது வந்து அடையாளம். ஆஹ் ஜெயிலுக்கு போகணும், மண்டபத்துல தூக்கி வைப்பாங்க, அடுத்த நாள் காலையில தான் விடுவாங்க, அல்லது ராத்திரியில தான் வெளியில விடுவாங்க.
அடுத்து போராட்டம்னு அறிவிச்சாலே நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து கியூ பிரான்ச் சுத்திக்கிட்டு இருக்கோம்.
இது எல்லாமே நம்மளுக்கு வேணாம்.
ஆஹ்
ஒரு அடையாளமா நம்ம இதெல்லாம் பண்ணணும், நம்மளுக்கு ஒரு லைம் லைட் வரணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவர் வந்து சாட்டையால் அடிக்கிறேன்னு அண்ணாமலை லைம் லைட் எடுத்துட்டு போயிட்டாரு.
ஆஹ்
அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவர் வந்து எடப்பாடி வந்து யாருங்க அந்த சார்னு இப்ப ரெண்டு நாளா கேட்கிறேன்னு அவரு ஒரு பக்கம் லைம் லைட்டுக்குள்ள போறாரு, பிளாஸ் கார்ட்ஸ் போட்டுட்டு இருக்கிறாரு.
மா மால்ல போய் ஃபிளாஷ் கார்ட்ஸ். ஆ
இவங்க பாமக இவ்வளவு நடந்துகிட்டு இருக்கும்போது அப்பாவும் பையனும் சொந்த பையனையே களத்துல இறக்கி விட்டு அடி அடின்னு அடி வாங்க விட்டு அப்பாவும் பையனும் ஸ்டண்ட் போட்டு இப்ப பாமக லைம் லைட்டுக்குள்ள இருக்கிறாங்க.
ம்
என்னடா இவங்க எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு பக்கம் இருக்கிறாங்க, நம்ம எங்கடா இருக்கோம் அப்படின்னு நினைச்சு உள்ள வந்த மாதிரி செய்த செயல். இதுல இன்னொரு அதிர்ச்சிகரமான செயல் என்னன்னா, இதையுமே vijay தானாக முன் வந்து செய்யல, மாறாக அந்த கட்சிக்காக வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சோசியல் மீடியால இயங்கிக்கிட்டு இருக்க செய்தி தொடர்பாளர்கள்னு தங்களை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நபர்களும் சரி, உள்ளுக்குள்ள கட்சியில் வேலை பார்ப்பதாக சொல்லி அங்கனைக்கு அங்கன மாவட்டங்கள்ல நிர்வாகிகள் இருக்கிறாங்கல்ல, பொறுப்பை நியமிக்கப்படாத நிர்வாகிகள் எல்லாரும் கண்ணீரோடையும் கம்பளையோடையும் அவருக்கு ஒரு கடிதம் எழுதி அவருக்கு பதிவுகள் போட்டு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி அவர் நம்பருக்கு ஃபார்வர்ட் பண்ணி, நீங்க ஏன் வெளியில வரவே மாட்டேங்கிறீங்க, அழகாக்கிற கோழி மாதிரி வீட்டுக்குள்ளேயே இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, எப்பதான் குஞ்சு உரிப்போம், நம்ம கட்சி எப்பதான் களத்துக்கு வரும்னு
ம் ம் இந்த சின்னம்மா சின்னம்மா ஓபிஎஸ் எங்கம்மான்ற மாதிரி.
எங்க அவ்வளவு கோரிக்கை வச்சு கண்ணீர் விட்டு கதறி அழுது, ஐயோ என்னது இது, கூட இருக்கிறவங்களே இப்படி கேள்வி வைக்கிறாங்க, வெளியில வந்துதான் பாலிடிக்ஸ் பண்ணணுமா, ஏன்டா இப்படி இதெல்லாம் என்கிட்ட சொல்லியிருந்தா கட்சியை ஆரம்பிச்சிருக்க மாட்டேடா, தட்டியாச்சும் விட்டுருக்கலாமேடான்னு புஷி ஆனந்துட்டையும் வெங்கட்ராமன்ட்டையும் பேசிட்டு ஒரு அறிக்கையை ரெடி பண்ணுங்கடா, உடனடியா போவோம் தேல்பத்ரி சிங் ஆளுநரை பார்க்க அப்படின்னு கிளம்பி அவர் டெல்லியில இருந்து வந்ததுக்கு பிறகு கிளம்பி போயிருக்கிறாரு.
ஆ
அவர் டெல்லிக்கு போயிட்டு வந்ததும் நீங்க இங்க இருந்து கிளம்பி போய் திடீர்னு பாக்குறதும் சம்பந்தமே இல்லாம புயலுக்கும் இதுக்கும் நிவாரணப் பொருள் கொடுங்க, நிவாரணத்துக்கு நடவடிக்கை எடுக்கணும், கோரிக்கை வைக்கிறேன்னு போறதும் யாரை ஏமாத்த, இது என்ன கணக்கு, என்ன கணக்குல இது உள்ள வருது, சம்பந்தமே இல்லாமல நடந்திருக்கு ஒரு செய்தி.
இவரு தன்னை இடதுசாரியா நினைச்சு பேசிட்டு இருக்கிறாரு vijay.
யாரு அப்படியா?
ஆமா ஆமா, அரசு மீதான விமர்சனம், நீங்க பண்றது அனார்கிசம். சரி, அதெல்லாம் தேடி படிக்கத்தான்.
அனார்கிசமா? அப்படி ஒரு படம்
கம்யூனிசம் தெரியும், டிராவிடினிசம் தெரியும், அனார்கிசம் இந்த படிச்சுட்டு வரேன்.
கேட்டு வரேன்.
இல்ல இல்ல, அதான் அரசின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்ல, நான் உன் கூட துணை இருப்பேன் அப்படின்னா நீ என்னவா துணை நிக்க போற?
அவர் யார் முதல்ல?
Who are you?
ஆளுநர் என்கிற பொறுப்பு எந்த அளவுக்கு மோசமாக இந்த அடக்குமுறையை செலுத்தி கொண்டிருக்கிறதுன்றத உங்களுடைய கட்சியின் கொள்கை அறிக்கையை படிச்சாலே தெரியும். நீங்க போட்டு வச்சிருக்கீங்கல்ல, விளக்கமா வாசிச்சீங்கல்ல, அதை படிச்சாலே தெரியும் எவ்வளவு குரூரமா நான் ஒட்டுமொத்த இந்தியாலையும் ஆளுநருங்கிற பேர்ல அடாவடித்தனங்கள் நடந்துகிட்டு இருக்குன்னு. அவர்கிட்ட போய் நீங்க பாதுகாப்பு வேணும்னு கேக்குறீங்க அப்படின்னா அதை விளக்கமா எழுதியிருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ ஒண்ணு கேட்டிருக்கீங்கன்னு சொல்லலாம். கொடுத்த அறிக்கையை பார்த்தா அதுல ஒண்ணுமே இல்லை, டம்மி பாவாவா இருக்கு. இது எப்படி அறிக்கைன்னு படிப்பாங்க?
ஆ இப்ப இன்னொன்னு, இப்ப ஆளுங்கட்சி எதிர்கட்சி அரசியலை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சிக்கு எதிராக எதிர்கட்சி ஆளுநர்கிட்ட போய் ஊழல் புகார்களை கொடுக்கறது அப்படின்றது வழக்கமான ஒரு நடைமுறை. அதுல இப்ப திமுக எதிர்கட்சியா இருக்கும் போய் போய் மனு கொடுக்குறாங்க அப்படின்னா அதுல வந்து இந்தந்த அமைச்சர்கள் மீது இந்தந்த வழக்குகள்ல இன்னென்ன புகார்கள் இருக்கு அப்படின்றத ஒரு டேட்டா ஷீட் எடுத்துட்டு போய் கொடுப்பாங்கல்ல.
ஆமா,
ஒன் என்ன எடுத்துட்டு போன?
ஒண்ணு சோ அண்ட் சோ இந்த அந்த மாதிரி நடந்திருக்கு, இது வந்து நடவடிக்கை எடுக்கணும். அவர் என்னப்பா நடவடிக்கை எடுப்பாரு? அவர் யார் கண்ட்ரோல் இருப்பாரு? அவர் குடிக்கிற டீக்கான செலவே தமிழ்நாடு அரசு தான் கொடுக்கணும். பில்லு செட்டில் பண்ணா அந்த கரண்ட் பில்லு முத கூட நம்ம தான் கட்டணும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நபர், பொறுப்புகள் அவருக்கு வழங்கப்படாத ஒரு நபர், அவர்கிட்ட எந்த அதிகாரமும் இல்லாம அவர் வந்து போஸ்ட்மேன் விமர்சனம் வச்சுக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள். அவர்கிட்ட போய் நான் கோரிக்கை வைக்கிறேன்னு சொல்றது அடையாளம் இல்லாம வேற என்ன? சரி, ஓகே, இல்ல நான் இதை டீட்டெயிலா பேசுறது விவாத பொருளா மாத்துறதுக்கு தான் வந்தேன்னா நிப்பாட்டி பத்திரிகையாளரை சந்திச்சிருக்க வேண்டியதானே? நான் உள்ளதான் இருக்கேன், பாய்
நான் ஃப்ரண்ட் சீட்ல இல்ல பேக் சீட்ல இருக்கேன்,
பாய். என் பின்னாடி பத்திரிகையாளர்கள் அத்தனை பேர் அங்க நின்னாங்க. காலையில பதினோரு மணில இருந்து நின்னாங்க.
ஓடுறாங்க. ஆஹ்
நீங்க வர்றீங்கன்ற செய்தி தகவல் வந்ததுல இருந்து பத்திரிகையாளர்கள் அங்க நின்னாங்க. பத்திரிகையாளரை சந்திக்கிறதுல அப்படி என்ன பிரச்சனை? உங்களை என்ன கடத்திட்டு போயிருவாங்களா?
அதுலதான் பிரச்சனை.
அப்ப என்னத்தையாவது கேட்டுட்டாங்கன்னா பதில் தெரியாதுல்ல. அத்தனை பத்திரிகையாளர்களும் மைக்கை வச்சு தட்டுறாங்க, சார் பேசுங்க சார் பேசுங்க சார்னு. உண்மையிலேயே அந்த பெண்ணுக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வேணும்னு நீங்க நினைச்சிருந்தா, ஆல்ரெடி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அது தனி சப்ஜெக்ட், அதை வைத்து அரசியல் பண்ணணும்னே நீங்க நினைச்சிருந்தா கூட இறங்கி ஸ்டேட்மெண்ட்ஸ் ஏதாவது சொல்லிட்டு போயிருக்கணும்ல. அது ஒட்டுமொத்த பாலிடிக்ஸ்லையும் பேச பொருளா இன்னைக்கு மாறும்ல. அப்படி எதுவுமே பேச தெரியலன்னா எதுக்கு சார் கட்சி ஆரம்பிச்சீங்க?
ஏங்க, அந்த போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு வண்டியில ஏத்தும் போது கூட கைதாகி போவாங்க.
ஆமா,
அவன் பெரும் குற்றவாளியா இருப்பான். அவன் கூட தன் தரப்பு நியாயத்தை முழக்கமா சொல்லிட்டுல உள்ள போவான்.
ஏங்க கஞ்சா வச்சிருந்த அரஸ்ட் ஆகிற கஞ்சா குடிக்கி அவங்க கூட மேல கார்ல ஏறி வந்து டாட்டா காட்டுவான், வெல்லுமா அறம் வெல்லுமா என்னமா சொல்லுவான்.
நீதி வெல்லும்,
நீ என்ன தப்பு பண்ண? ஒண்ணும் பண்ணல. நீங்க கேள்வி கேட்க முடியுமே, பேச முடியுமே, ஒரு வார்த்தை இறங்கி நின்னு நான் இந்த கோரிக்கைக்காக வந்திருக்கிறேன், இது உண்மையிலே நடக்கணும். இந்த டிமானிட்டைசேஷன் டைம்ல கையை கட்டி பேசுனீங்கல்ல, போயஸ் கார்டன்ல ஜெயலலிதா விடலைன்னு உடனே கையை கட்டி பேசுனீங்கல்ல, ஜல்லிக்கட்டுக்காக பேசுனீங்க, இப்படி ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நின்று பேசுறதுல என்ன பிரச்சனை?
ஜல்லிக்கட்டுக்கு.
வேற சொத்தழிஞ்சு போகுமா? இல்லை வேற எதுவும் பிரச்சனையா இருப்பதா? வேல்யூ தானே கூட போகுது. அதை பேசுவதில் விஜய்க்கு இருக்கக்கூடிய தயக்கம் இருக்குல்ல, அதுதான் விஜயினுடைய அரசியல்ல நாம கவனிக்க வேண்டிய புள்ளி.
நானும் அந்த பயந்துட்டேன், எவனா நம்ம ஆட்கள் யாராவது டென்ஷன் ஆகி ட்ரைபாடை கொண்டு எரிஞ்சிருவாங்களோன்னு அந்த கார்ல. ஏன்னா அவ்வளவு அரகண்டா போகுது அந்த காரு.
அதை அப்படி பண்ணக்கூடாது. நீங்க யூட்டன் போட்டு வருவீங்கன்றதுக்காகவும் நிக்கிறது, பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதுக்கு அவ்வளவு பயம் இருந்தா நீங்க கட்சி ஆரம்பிச்சிருக்க கூடாது.
ஆ
பனையூர் வீட்லயே உட்காந்துக்கிட்டு பல்லாங்குழி விளையாடுங்க, கோழி குண்டு விளையாடுங்க, பம்பரம் விட்டு விளையாடுங்க, என்னத்தையாவது விளையாண்டுட்டு திரிங்க. ஷூட்டிங் இல்லாத நாளைக்கு நீங்க உட்காந்து படம் பார்த்துக்கிட்டு இருங்க வீட்டுல உட்காந்து, இல்ல ஆயா பீச் பக்கமா நடந்து போங்க, என்ன வேணாலும் பண்ணி தொலைங்க.
போட்டோ வச்சு அஞ்சலி ஷூட் நடத்துங்க.
ஏன் அரசியலுக்கு வரணும்? அரசியல் என்பது அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை நீங்க அந்த பெண்ணினுடைய மாண்பை சிதைக்கிற விதமா எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டு நாட்கள் மூணு நாட்கள்ல அந்த பொண்ணு அது எல்லாத்தையும் மறந்து வேற ஒரு லைஃப் ஸ்டைல நோக்கி அந்த பிள்ளை படிப்பை நோக்கி நகர்ற நேரத்துல விஜயை வைத்து அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய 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 திரும்ப திரும்ப பிளாஷ் ஆகும் போது கோரிக்கை வைக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டு அந்த நபர் சிறையில் அடைக்கப்பட்டதற்கு பிறகும் நீங்க வைக்கக்கூடிய அடையாள அரசியலால் அந்த பெண்ணினுடைய இடத்துல இருந்து நீங்க யோசிச்சு பார்த்துருக்கிறீங்களா? இது மூத்த பத்திரிகையாளர்கள் பலரும் கேளுங்க, எல்லாருமே அதான் சொல்லுவாங்க. நீங்க வைக்க வேண்டிய அரசியல் முழக்கம் அப்படிங்கிறதே கூட என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற லைனை தாண்டி பொதுவா பேசப்பட வேண்டிய விஷயங்களுக்காகவாது பேசியிருக்கணும்ல. இது எதுவுமே பேசாம நானும் வர்றேன், என் பாணிக்கு அதே ட்ரெஸ்ஸை மாட்டிக்கிட்டு உள்ள வந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்றது பச்சை அயோக்கியத்தனம். இந்த வேலையை செய்வதை vijay தொடர வேண்டும். அப்போதுதான் இந்த கட்சி நாசமாக போகும். ஆமா, அது எதுக்கு நல்லது பண்றேன்னு பண்ணி அது பாட்டுக்கு வளர்றதுக்கு ஏதாவது ஐடியா கிடைச்சிருச்சுன்னு வைங்க, தேவையா அது? அது போயிட்டு போகுது நம்மளுக்கு.
அதான் இதுதான் பிரச்சனை. டைரக்டர் எழுதி கொடுக்குற வசனத்தை மட்டுமே பேசிட்டு இப்பயும் உங்களுக்கு யாராவது டைரக்ட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கு. அண்ணே அதை செய்யுங்க, அண்ணே இதை செய்யுங்க அப்படின்னு டைரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கு.
இதாச்சும் பரவாயில்ல, முத வாச்சு மேல இருந்து ப்ரெஷர் போடுவாங்க, இப்ப கீழ இருந்து பசங்க ப்ரெஷர் போடுறாங்க.
ஆமா ஆமா,
தாவேக்கால என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, உள்ளேயே இருக்கீங்கன்னு. அந்த ப்ரெஷரையும் தாங்க முடியாத நிலைமையில தான் நம்ம இருக்கிறோம். நீங்க எல்லாம் கட்சி ஆரம்பிச்சு ஆட்சிக்கு வரலாம்னு யார் யார் சொன்னது? அப்படி யார் யார் நம்ப வச்சது உங்களை? எனக்கு அதுதான் இப்போ வரைக்கும் புரியவே
அது இல்ல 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 அவர் வந்து ஒரு புரட்சி நடக்கும்னு காத்திருக்கிறாரு.
கேள்விப்படுறேன். ஆஹ்
இந்த முதலாளித்துவ பார்ப்பன பாசிச பணிய அரசு விழுந்து கபால்னு நம்ம உட்காந்துடலாம் அப்படின்னு.
எல்லாருமா சேர்ந்து தூக்கி வைங்க, இந்த தூக்கிட்டேன் பாத்தீங்களான்றதான் கணக்கு உங்களுக்கு. இந்த களத்தில் ஒரு துளியும் இல்லை. இந்த வேலையை பார்த்து கொண்டு நாம வந்து இருபத்தி ஆறுல கப்பு முக்கியம் பிகிலும்னு பேசுவதெல்லாம் அயோக்கியத்தனமான ஒன்று.
ஆஹ்
ஆளுநர் rn ravi செய்திருக்கக்கூடிய அரசியல் என்ன? அதாவது நம்ம பேசிக்கான ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறோம்.
குழந்தை திருமணத்தை ஆதரிச்சவரு.
பேசினவரு நீங்க கொண்டு போய் கொடுத்த திருக்குறளையே வந்து மோசமா பேசி திருவள்ளுவருக்கு சாயம் பூச பார்த்தவர், அவருக்கு போய் நீங்க வியாக்கியானம் கொடுக்குறேன்னு இருக்கீங்க.
ஆஹ் ஆஹ்
நான் என்ன கேட்கிறேன், இந்தியாவில் மதவாதம், பாசிச சக்திகள், வலதுசாரிகள் மிக கொடுமையான தங்களுடைய பாசிச தன்மையால் இந்த நாட்டை சூறையாடி கொளுத்து கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் நீங்க அவங்களுக்கு கொள்கை எதிரின்னு சொல்றீங்க. அதை நீங்களே சொல்றீங்களான்னு தெரியல, ஏன்னா உங்க தரப்புல இருந்து யாருமே இந்த அளவு மூர்க்கமான வார்த்தைகளை கூட சொல்லலை. அப்படி ஒரு ஆர்குமெண்ட்டுக்கு வச்சுக்கிட்டா கூட அப்படிப்பட்ட பிரச்சனைகள் குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு மோடி கிட்ட கொண்டு போய் யாராவது லெட்டர் கொடுப்பாங்களா?
நீங்க அதை தான் கொடுத்துட்டு வந்திருக்கீங்க. ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் பெண்கள் பாதுகாப்புக்கு என்ன சம்பந்தம்? அந்த கட்சிக்கும் அந்த கட்சியினுடைய கொள்கையை பிரதிபலனை எடுத்து ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவா பேசக்கூடிய ஆர்எஸ்எஸ்க்கு பெண்கள் குறித்தான மதிப்பீடு என்னன்னு தெரியுமா? இப்ப வரைக்கும் ஆர்எஸ்எஸ் அமைப்புகள்ல பொறுப்புகள்ல பெண்களுக்கு இடமே கிடையாது. அது தெரியுமா? சனாதன தர்மத்தை கையில் எடுத்திருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்ல சனாதன தர்மவாதிகளின் படி பெண்கள் எப்படி நடத்தப்படணும்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு பெண்களுடைய பெண்ணாவே அவ மாறுவதற்கு முன்பாக பச்சை குழந்தையை கல்யாணம் பண்ணணும்னு பேசின நபர் பத்தி உங்களுக்கு தெரியுமா?
தெரிஞ்சதுல இருந்து கேட்டா பரவாயில்ல, சும்மா எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருந்தா நான் என்ன பதில் சொல்றேன்?
இது எல்லாமே ஆளுநர் ரவிக்கு பொருந்துங்க. அவர்கிட்ட போய் பெண் பாதுகாப்பை உறுதிப்படுத்துறேன்னு நீங்க கொடுக்குறீங்கன்னா இதை விட அயோக்கியத்தனம் ஏதாவது இருக்குமா? இது கேள்வி கேட்கப்படாம எப்படி கடந்து போவாங்க தமிழ்நாட்டு மக்கள் நினைக்கிறீங்க? நீங்க வீதிக்கு வாங்க, மக்கள்கிட்ட வந்து நில்லுங்க. இந்த வெள்ளச்சட்டையும் காக்கி பேண்டையும் போட்டுக்கிட்டு நான் வந்து நிக்கிறேன், இந்த மக்களுக்காக நிக்கிறேன், இந்த பொண்ணுக்காக நிக்கிறேன், என் மகளுக்காக நிக்கிறேன், என் தங்கைக்காக நிக்கிறேன், அப்படி வந்து நீங்க நின்று குட்டிக்கரணம் போடுங்க, மக்கள் நம்புறதுக்காவது வாய்ப்பு இருக்கு. போயும் போயும் ஆளுநர் ரவியை சந்திக்கிறது
அரெஸ்ட் பண்ணி ஜெயில வச்சுட்டா மறுநாள் கால் சீட்டுக்கு யாரு காசு கொடுப்பா?
ஆஹ் அப்ப அதுதான் பிரச்சனை.
ஆ ஆ
அப்ப பனையூர் அரசியல் என்பது அடையாள அரசியல், அது ஒரு மேம்பாக்கான எலைட் கபட வேடதாரி அரசியல். நீங்க குறிப்பிட்ட அதே வார்த்தையில் குறிப்பிட்டால் ஒரு மேம்போக்கான, இப்ப ஆளுநரை போய் சந்திக்கிறதெல்லாம் வந்து சம்பிரதாயம் தான். அந்த சம்பிரதாயத்தை நீங்களும் பண்ணியிருக்கிறீங்க. அப்புறம் கொஞ்சாம என்ன போகும்? அப்புறம் தூக்கி போட்டு கேள்வி கேட்காம கொஞ்சுவாங்களா? கேள்வி வரும், பதில் சொல்லுங்க. பதில் சொல்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நாளைக்கு நீங்க சூட்டுக்கு போக போறீங்க.
தெரியாது, பதில் தெரியாது.
அந்த நிலைமையில தான் கட்சி இருக்கு. வாழ்க வளமுடன், சூப்பரா நடக்கும் கட்சி.
ஆமா, இப்படியே ஒர்க் ஒர்க் ஃப்ரம் ஹோமினுடைய அப்பாக்களால் கைவிடப்பட்டவர்களுடைய, இல்ல அப்பாக்களை கைவிட்டவர்களுடைய கூடாரமாக பனையூர் மாறிக்கொண்டிருக்கிறது.
பனையூர்
அதனுடைய ஒரு வெளிப்பாடு அன்னைக்கு பார்த்தேன் அறிக்கையில கடைசியா, தலைமை நிலைய செயலகம்.
அது எங்க இருக்கு?
தலைமை நிலைய செயலாளர் எனக்கு தெரியும், தலைமை நிலையத்தினுடைய நிர்வாகி, அவரை பேரு தலைமை நிலைய செயலாளர்.
ஆமா ஆ
இவர் பொதுச் செயலாளர். அட்ரஸ் தலைமை நிலைய செயலகம், இங்கிலீஷ்ல party head quarter secretariat. Head quarters தானே செக்ரட்டரியேட், இல்ல செக்ரட்டரியேட் தானே ஹெட் குவார்டர்ஸ்.
ஆமா, என்ன காம்பினேஷன் தெரியல இது.
இது வந்து இதுதான் கொடநாடு ஃபார்முலா.
ஆ
செக்ரட்டரியேட் வேணா அமைப்பா நீங்க சென்னையில வச்சுக்கலாம், நான் செயல்படுற இடம் கொடநாடு தான். அந்த மாதிரி நீங்க என்னன்னாலும் பண்ணிக்கங்க, நான் செயல்பட போறது பனையூர்ல இருந்து தான்.
நல்லா இருக்கும்பா, சூப்பரா இருக்கும். இன்னுமா நம்பிக்கிட்டு இருக்கீங்க நீங்க ஜெயலலிதான்னு? சூப்பர்.
என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். கொஞ்சம் பிரஸ்ஸை சந்திக்கிறதுக்கு நீங்க வரணும், அதை ஒரு கோரிக்கையா மட்டும் நான் முன் வச்சுக்கிறேன்.
அதெல்லாம் வேணாம் வேணாம், நீங்க வர வேணாம், நீங்க எப்படியே இருங்க, அப்பதான் சூப்பரா இருக்கும்.
வந்துட்டாருன்னா அண்ணே நீங்க வந்து வச்சு வச்சு அடிக்கணும்னு பாக்குறீங்க, வந்த அன்னையோட முடிஞ்சிடும்னு நான் பாக்குறேன்.
அதெல்லாம் வந்தா தாங்காது, அந்த பாடி தாங்காதுப்பா.
ஒரு எண்டு கார்டை போட்டு விட்டுரு.
நல்லா இருக்கும்ண்ணே, நன்றி.